கருணை என்பது நம் உள்ளத்தில் இருக்கும் உணர்வு மட்டுமல்ல, நம் செயல்களால் அது ஒரு உலகத்தை மாற்றும் வல்லமை பெறுகிறது. மழை நின்ற பின் சாலையில் தவித்துக் கொண்டிருந்த ஒரு உயிரை காண்கிறான் ஒரு மனிதன். அந்த உயிர் மழையால் கலங்கி அதன் தாய் எங்கே சென்றதென்றும் தெரியாமல் புன்னகையும் இல்லாமல் நெகிழ்ந்த முகத்துடன் தவிக்கிறது. அந்த மனிதன் அதை பார்த்து தயங்கவில்லை. அவனது கரங்களின் வெப்பம் அந்த உயிருக்கு ஒரு புதிய நம்பிக்கையை கொடுத்தது. மழைக்கு பிறகு வந்த வெயிலாக அவனது கருணை அந்த சிறிய உயிரின் வாழ்க்கையை ஒளிர செய்தது. ஒருவர் செய்த சிறு செயல் ஒரு உயிருக்கு பெரிய வரம். இது ஒரு மனிதனின் சக்தி. இது நம்மால் முடியும் என்பதற்கான சாட்சி.
Darling, don't be afraid. I have loved you for 1,000 years. I love you for 1,000.